வணக்கம் மாணவர்களே. சில நேரங்களில் நம்ம படிக்கிற பேசிக் கான்செப்ட்ஸ், ஃபார்முலாஸ் மட்டுமே மையப்படுத்தி சால்வ் பண்ணுற மாதிரி சில கணக்குகள் கேட்கப்படுவது. அப்படிப்பட்ட ஒரு கணக்கை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்ட இந்த கேள்வியை பாருங்கள். இங்கே ஒரு டெஃபினட் இன்டெக்ரல் வரையறுத்த தொகையை மதிப்பு கண்டுபிடிக்கணும். வரையறுத்த தொகை அப்படின்னாலே நமக்கு முதல்ல அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் தான் ஞாபகம் வரும். நம்ம வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி முதல்ல பயன்படுத்தணுங்கிறது யூகிக்கிறது தான் வெரி ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஆனால் இங்கே இன்டெகிரண்ட் பாருங்கள், tan cube x into sin squared three x, இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே into two secant squared x sin squared three x plus three tan x sin six x. இங்கே இன்டெகிரண்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி பயன்படுத்த முடியாத சூழலில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி கணக்குகளை வந்து ஒரு டெஃபினட் இன்டெகிரலை எவாலுவேட் பண்ணுறதுக்கு அதை ஒரு இன்டெஃபினட் இன்டெகிரலை எவாலுவேட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு லிமிட் அப்ளை பண்ணுவோம். அதாவது integral a to b f of x dx கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம integral f of x dx ஒரு இன்டெஃபினட் இன்டெகிரலை எவாலுவேட் பண்ணிவிட்டு லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அதைத்தான் நம்ம இங்கேயும் பண்ண போகிறோம். கூடவே ஒரு பேசிக் கான்செப்டையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் இருந்ததுன்னா அதை நம்ம வகைப்படுத்தினால், அதாவது d of f of x by dx வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? எஃப்டேஸ் ஆஃப் எக்ஸ் அதனுடைய டெரிவேட்டிவ் வகைக்கெழு கிடைக்கும். இந்த வகைக்கெழுவை இன்டகிரேட் பண்ணால், அதாவது integral of f dash of x dx, அதாவது integral d of f of x by dx டிஎக்ஸுங்கிறது நமக்கு என்ன கொடுக்கும்? இந்த ஒரிஜினல் ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸை கொடுக்கும். சரி, ஸோ நமக்கு வகை வகைப்படுத்துறதுங்கிறது எஃப் ஆஃப் எக்ஸ், ஒரு சார்பு எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற வகைப்படுத்துவது, டிஃபரன்ஷியேட் பண்ணுவதுங்கிறது நமக்கு டெரிவேட்டிவ் வகைக்கெழுவை கொடுக்கும். சப்போஸ் நமக்கு டெரிவேட்டிவ் கொடுக்கப்பட்டால் அது தொடர்புடைய ஒரிஜினல் ஃபங்க்ஷனை கண்டுபிடிக்கிற ஒரு ப்ரொசீஜர் தான் இன்டகிரேஷன். ஸோ நம்ம இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் இருந்தால் டிஃபரன்ஷியேட் பண்ணி எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கிறோம். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸை இன்டகிரேட் பண்ணி நமக்கு original function f of x கிடைக்கும். தேர்ஃபோர் நம்ம இன்டகிரேஷனை ஒரு இன்வர்ஸ் ப்ராசஸ் ஆஃப் டிஃப்ரென்ஷியேஷனாக நம்ம பார்க்கலாம். இங்கே ஆக்சுவலாக நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸோட டிஃப்ரென்ஷியேஷன் கொடுக்கப்பட்டால் நமக்கு கிடைக்கிறது original function f of x. இந்த அடிப்படை கருத்தை நம்ம வந்து இங்கே பயன்படுத்த போகிறோம். அதோடு ஒரு பேசிக் ஃபார்முலாவையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். எப்படிங்கிறத கணக்கை பார்ப்போம். இப்போ இங்கே பாருங்கள். இப்போ இங்கே டேர்ம்ஸ் பார்த்தா இன்டகிரண்டில் இங்கே சைன் ஸ்கொயர்ட் த்ரீ எக்ஸ், இங்கே சைன் ஸ்கொயர் த்ரீ எக்ஸ், இங்கே இல்லை, ஆக்சுவலாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே சைன் சிக்ஸ் எக்ஸ் இருக்குது, அதை நம்ம சைன் டூ இன்ட்டு த்ரீ எக்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது சைன் டூ ஏ படி எழுதுனா two sine A cos A. அப்போ இதையும் கூட நம்ம சைன் டூ இன்ட்டு த்ரீ எக்ஸை two times sine three x cos three எக்ஸ்னு எழுதலாம். ஸோ சைன் த்ரீ எக்ஸ் எல்லா டைம்லையும் இருக்குது. அது தவிர tan இருக்குது, secant squared x, tan cube x இருக்குது, சீக்கன் ஸ்கொயர்டு எக்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இங்கே நம்ம ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இப்போ இந்த tan cube x into sine squared three எக்ஸை அடைப்புக்குறிக்குள்ளே இருக்கிற இந்த டேமோடையும் இந்த டேமோடையும் பெருக்குவோம். ஸோ முதல்ல நம்ம tan cube X பெருக்கிக்கலாம். So integral pi by six to pi by three tan cube x, இங்கே சைன் ஸ்கொயர் த்ரீ எக்ஸ், இங்கே சைன் ஸ்கொயர் த்ரீ எக்ஸ் இருக்குது. மல்டிப்ளை பண்ணால் sine power four three x. அப்போது மிச்சமுள்ள term two secant square x. இப்போ இங்கே பாருங்கள், அடுத்த டேர்மு த்ரீ tan X, இங்கே tan cube X. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் three tan power four x. அப்போ plus three tan power four x. இந்த சைன் ஸ்கொயர் த்ரீ எக்ஸை இங்கே சைன் சிக்ஸ் எக்ஸ் இருக்குது. நம்ம இப்போ தான் சொன்னோம் சைன் சிக்ஸ் எக்ஸை two sine three x cos three எக்ஸாக பார்க்கலாம். ஸோ சைன் ஸ்கொயர் த்ரீ எக்ஸுங்கிறது இங்கே சைன் த்ரீ எக்ஸ் மல்டிப்ளை பண்ணால் sine cube three x. So two sine cube three x, மிச்சமுள்ள term cos three X. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இங்கே இங்கே இருக்கிற சைன் சிக்ஸ் எக்ஸை two sine three x cos three எக்ஸாக எழுதிட்டு இந்த டேமை உள்ளே மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். சரி, இது முழுமைக்கும் டிஎக்ஸ் போட்டுக்கலாம். சரி, இப்போது இந்த டேர்ம்ஸில் உள்ள டேர்ம்ஸுக்கு இடையே உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே ஒரு மூணு டேம் இருக்குது. இந்த மூணு டேமையும் கவனிங்க. Tan cube x, sine power four three x, two secant square x. இதில் ஏதாவது தொடர்பு தெரியுதா அப்படின்னு பார்த்தா, இப்போது இதுக்கும் இதுக்கான தொடர்பு என்னங்க? tan எக்ஸை வகைப்படுத்தினா சீக்கன் ஸ்கொயர்டு எக்ஸ் இருக்கும். இந்த தொடர்பு தெரியுது. இந்த டேம் இருக்குது, எக்ஸ்ட்ராவாக இந்த டேம் இருக்குது. அப்போ இந்த மூணு டேமையும் பாருங்கள். இங்கே tan power four X இருக்குது. இங்கே பார்த்தா sin three எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு cos three X கிடைக்கும், இன்ட்டு three கிடைக்கும். அது கூட இங்கே இருக்குது. ஸோ நம்ம ஒரு டேம் இன்னொரு டேமோட டெரிவேட்டிவாக இருக்கிறத இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த பேசிக்கு இந்த இந்த லீடை எடுத்துக்கிட்டு தான் நம்ம இந்த ப்ராப்ளத்தை நம்ம ப்ரொசீட் பண்ண போகிறோம். சரி, இப்போது இந்த டேம் இங்கே எதுவும் இல்லாமல் இருக்குது, அதுபோல் இந்த டேம் எதுவும் இல்லாமல் இருக்குது. இதை இப்போ இப்படி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். tan power four எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணினால் நமக்கு என்ன கிடைக்கும்? four tan cube x கிடைக்கும். tan எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் secant squared x கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், four tan cube x இங்கே இருக்குது, four இல்லை, இங்கே two இருக்குது, இங்கே ஒரு two miss ஆகுது, இங்கே ஒரு two இல் மிஸ் ஆகுது, இங்கே secant squared x இருக்குது. இது தவிர இந்த டேம் இருக்குது. அப்போது இங்கே பாருங்கள், இங்கே sin power four three எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் four sine cube three x, sine three எக்ஸை பண்ணுனா cos three x, three எக்ஸை பண்ணால் three. இதில் cos three X இருக்குது, இங்கே three இருக்குது, four sine cube three x, இங்கே ஒரு two miss ஆகுது. ஸோ நம்ம இங்கே ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் இங்கே four கொண்டு வந்துடலாம், டூவால் மல்டிப்ளை பண்ணி four கொண்டு வந்துடலாம். எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்கே tan power four X இருந்ததுன்னா அதனுடைய டெரிவேட்டிவ் இங்கே இருக்குது, இங்கே sine power four three x இருந்ததுன்னா அதனுடைய டெரிவேட்டிவ் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம இங்கே ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். என்னென்னா இந்த two secant squared x இந்த இடத்துல four வரணும் இல்லையா, இங்கே டூவால் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் பண்ணிக்கலாம். இப்போ இதை four வந்துடும், two into two four வந்துடும். ஸோ இந்த இடம் four secant squared x ஆகிடும். அதே போல் இங்கே four sine cube three x ஆகிடும். சரி, இப்போ இங்கே one by two இருக்குது, அது காமனாக வெளியே போட்டுக்கலாம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருச்சு. இங்கே இந்த டேம், அதாவது இங்கே இதை தவிர்த்து மீதமுள்ள டேம் வந்து tan power four எக்ஸோட differentiation with respect to x. அதே போல் இங்கே tan power four எக்ஸை வச்சுக்கிட்டு sin power four three எக்ஸோட டிஃப்ரென்ஷியே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கிடைக்கிற டெரிவேட்டிவ்ஸ் தான் இங்கே இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. சரி, இதை குறியீட்டில் எப்படி எழுதலாம்? இதை அப்படியே போட்டுக்கலாம். Integral pi by six to pi by three one by two. இப்போ இதை மட்டும் எப்படி எழுதலாம்னா, இப்போ இங்கே sine power four three x அப்படியே இருக்குது. மீதம் உள்ளது வந்து tan power four எக்ஸோட டெரிவேட்டிவ். அதை எப்படி எழுதலாம்? D of tan power four x by டிஎக்ஸ்ன்னு சொல்லலாமா? ஸோ மிச்சமுள்ள டேமை அப்படியே எழுதிப்போம். ப்ளஸ் இங்கே பார்த்தா tan power four X போட்டுக்கலாம். மீதமுள்ள எல்லா டேமுமே sin power four three எக்ஸோட டெரிவேட்டிவ். ஸோ சைன் இதை d of sine power four three x by டிஎக்ஸ்னு எழுதிக்கலாம். இது எல்லாத்துக்கும் dx போட்டுக்கலாம். அடுத்து இங்கே சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இப்போ பாருங்கள், இது வந்து derivative of tan power four x, இது sine power four three x. Suppose இது யூன்னு வைங்களேன், இது வின்னு வைங்களேன், இது என்னங்க? Dv, derivative of v தானே. இது வந்து சப்போஸ் யூனா இது du. அப்போ இங்கே இருக்கிறது ஒரு ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு நம்ம இன்னொரு ஃபங்க்ஷனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம், ப்ளஸ் இன்னொரு ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு இன்னொரு ஃபங்க்ஷனை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். இது என்ன? நமக்கு ரொம்ப தெரிஞ்ச டிஃப்ரென்ஷியேஷன் ஆஃப் யூவி. ரெண்டு ஃபங்க்ஷன் வந்து பெருக்கல்ல இருந்தால் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது தான் இந்த மெத்தடில் பண்ணுவோம், பேசிக் ஃபார்முலா. அப்போ இங்கே உள்ள அந்த ஃபங்க்ஷன் ரெண்டு என்ன? You you of எக்ஸுங்கிறது sine power four three x, v of எக்ஸுங்கிறது tan power four x. So இதை டி ஆஃப் யூவின்னு எழுதலாமா? ஸோ இதை இப்படி எழுதிக்கலாம். இதை வந்து டி ஆஃப் யூவின்னு எழுதலாம். அப்போ d of tan power four x sine power four sine power four three x by டிஎக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ஹோல் திங்குக்கும் dx. சரி, இதனுடைய இதை இன்டகிரேட் பண்ணினால் ஒன் பை டூ கான்ஸ்டன்ட் போட்டுக்கலாம். நம்ம இப்போ தான் சொல்லணும், டி ஆஃப் இங்கே இன்டகிரலுக்குள்ள டிஃப்ரென்ஷியேஷன் ஆஃப் இந்த ஃபங்க்ஷன் இருக்குது. நம்ம அதை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரிஜினல் ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதுதான் அடிப்படை கருத்துன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ நமக்கு இங்கே இன்டகிரேட் பண்ணால் tan power four x sine power four three x கிடைக்கும். ஸோ இதுக்கு நம்ம லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். Pi by six to pi by three. So நம்ம இந்த கணக்கை பொறுத்தளவில் நம்ம சில அட்ஜஸ்ட்மெண்ட் மூலமாக இந்த பேசிக் ஃபார்முலா ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டு இந்த பேசிக் கான்செப்ட்ஸை வச்சு நம்ம இன்டெகிரேட் பண்ணிட்டோம். நம்ம ப்ராப்பர்ட்டி எதுவுமே பயன்படுத்தலை. இப்போது இங்கே லிமிட் அப்ளை பண்ணலாம். இப்போ பாருங்கள், equal to one by two, இங்கே அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Tan power four pi by three into sin power four three x, three into pi by three pi minus lower limit pi by six substitute பண்ணலாம். Tan power four pi by six into sin power four three x, three into pi by six pi by two. So இங்கே one by two. இங்கே பாருங்க, sin pi, sin பையோட வேல்யூ இப்போ sin pi, இப்போ இது pi by two, இது pi. இதனோட இங்கே y coordinate என்னவாக இருக்கும்? இது யூனிட் சர்க்கிளாக இருக்கும்போது இங்கே உள்ள y coordinate என்னவாக இருக்கும் அப்படின்னா மைனஸ் ஒன்று comma zero. So sine pi zero. Therefore இந்த டேர்ம் முழுசும் ஜீரோ ஆகிடும். Zero minus tan pi by சிக்ஸுங்கிறது one by root three power four போட்டுக்கணும். இங்கே sin pi by two ஒன்று, ஒன் பவர் ஃபோர் ஒன்று equal to one by two. இதை சிம்பிளிஃபை பண்ணால் minus one power four one, இங்கே ரூட் த்ரீ பவர் ஃபோர் வந்து நைன். ஸோ மல்டிப்ளை பண்ணால் minus one by eighteen. So இப்போ கொஷினை பார்க்கலாம். இப்போ சாய்ஸஸ் பாருங்கள். Option C minus one by eighteen. So இந்த கேள்வியை பார்த்தோன்னா இந்த கேள்வி வந்து ஒரு tan power four x sine power four three x இதனுடைய டிஃப்ரென்ஷியேஷன் கண்டுபிடிச்சு அந்த டெரிவேட்டிவில் சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சில டேர்ம்ஸை வெளியே எடுத்திருக்காங்க. இங்கே உள்ள சில இதை வந்து கம்பைன் பண்ணி சைன் சிக்ஸ் எக்ஸாக மாற்றிருக்காங்க. இன்னும் கூட அந்த டூவை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக அதை சேர்க்க வேண்டியிருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த கணக்கில் உள்ள சூட்சமம் நமக்கு புரிஞ்சதுன்னா இந்த மாதிரி கேள்விகளை வந்து அப்ரோச் பண்ணுறது எளிமையாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இதே ஒரு ஒரு கேள்வியோடு நம்ம சந்திப்போம். வணக்கம்.